அண்ணா வணக்கண்ணா. வண்டி எனக்கு வண்டி தான் இது. வண்டி அப்செட் ஆகிட்டு பார்த்துங்கண்ணா. வேறு வெளி இல்லை, அதனால் உங்கள்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கேன். என்னாச்சுன்னா அங்கே பார்த்துருங்க, எல்லாம் இதான் டேமேஜ் இப்படி ஆகிட்டு. ஏற்கனவே ஒரு தும்கூரில் வச்சேன் இதே போல் ஒரு கார்காரங்க கொண்டு விட்டு நான் பார்த்துருக்கேன் ஒரு 3 நாள் முன்னாடி. அதிலே ஒரு 56,000 என்கிட்ட செலவாயிட்டு. அது நம்ம மேலே தப்பு இல்லை, அவங்கள தப்பு இருந்தாலும் எனக்கு இந்த வாடகை ரூபா 2000 ரூபாயில் ஒரு 56,000 மேலே செலவாயிட்டு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்தேன். இதை கொண்டு இறக்குது மதுரையில் இறக்கணும் நான் லோடு. இது வார வழியில் மழை. இது திருச்சி ரோட்டில் வரும்போது இது பைபாஸில் மேக்கநாயக்கம்பட்டி இடத்துல இதில் வண்டி அப்செட் ஆகிட்டு மறுபடியும் இதே போல் பிரேக் ஃபுட்பாத்தில் இழுத்து அதை வெடிச்சிட்டு வண்டி மறைச்சிட்டு நான் இனி இப்போ தான் ரன்னிங் கண்டிஷன் ஆக்கி. எனக்கு ஊர் வந்து நாகர்கோவில்னா நாகர்கோவிலுக்கு இது கம்பெனிக்கு கொண்டு கொடுக்கணும். இதை வேலை பார்க்க கொடுக்க எனக்கு ஊருக்கு போகிறக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. வேறு வழி இல்லை, என்கிட்ட ஒரு பைசா இல்லை, சாப்பிட கூட கஷ்டமாக தான் இருக்குது. அதான் எனக்கு முடிஞ்ச அளவில் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. எனக்கு ஊருக்கு போகிறதுக்கு ஒரு இந்த வண்டியை கொண்டு கம்பெனியில் ஒப்படைக்கணும். ஊருக்கு போகிறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. என்கிட்ட ஒரு ரூபாயும் கையில் இல்லை, உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. எனக்கு ரொம்ப இதாக.
ஹலோ.
ஹலோ அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா நாங்கள் இந்த பூனேலேருந்து ஒரு லோடு பைப் ஏற்றிட்டு வந்தோம்.
எந்த ஊர்ல என்ன பேசுறீங்க?
நான் எனக்கு வந்து இப்போ மேக்கநாயக்கன்பட்டியில் நிற்கிறேண்ணா.
மேய்க்கநாயக்கன்பட்டி. சொல்லுங்கண்ணா.
இந்த திருச்சி போகிற வழியில். ஏன்னா ஊர் வந்து நாகர்கோவில்ண்ணா.
ஓகே.
நாங்கள் பூனேக்கு பைப் லோடு ஏற்றிட்டு இங்கே வந்துட்டு இருந்தோம்.
பூனாவுக்கு?
வரும்போது ஆமாம், பூனேலேருந்து இங்கே பைப் லோடு ஏற்றிட்டு வரும்போது அங்கே மரம் அந்த இது இருக்குல்ல, பெங்களூருக்கு முன்ன என்ன
தும்கூரா?
ஆமாம், தும்கூர் தும்கூர் கரெக்ட்.
ம்.
தும்கூரில் வச்சு ஒரு காருக்காரன் நம்ம வண்டியை இடிச்சிட்டான் வந்து.
ஆ.
அது பின்ன காருக்காரன் இடிச்சான் இல்லை, அவனே ஸ்டேஷனில் சொல்லிட்டா இது என் மேலாம் தப்பு இல்லைன்னு சொல்லி அது கேஸு கம்ப்ரமைஸ் ஆகுது. அந்த போலீஸாரன் எங்கள்கிட்ட 46,000 ரூபா வாங்கிட்டான். பாசத்துக்கு இல்லாத இடமா நமக்கு
45,000மா?
46,000 ரூபா வாங்கியிருந்தாங்க எங்களுக்கு.
ஆ.
அங்கே லோக்கலில் ஒரு ஆளை ரெடி பண்ணி அங்கே அட்வொகேட் அது ஏன்னா கேஸ் இல்லாமல் இப்போ பிரச்சனை இல்லாமல் போன பிள்ளை காம்ப்ரமைஸ் சொல்லிட்டு அது இதுன்னு சொல்லி 46,000 எங்கள்கிட்ட வாங்கிட்டான். அந்த லோடுக்குள்ளே வாடகை மொத்தம் எங்களுக்கு அதிலே போச்சு.
ஆ. ஆ.
சரி சந்தோஷம் சொல்லிட்டு வந்துட்டே இருந்தோம், உள்ள மிச்சம் சொல்லிட்டு வந்தோம்.
ஆ.
கரெக்டாக நமக்கு இங்கே நாமக்கல்ல ஒரு டெலிவரி பார்த்துருங்க.
ஆ.
2 டன் நாமக்கல் இறக்கிட்டு பாக்கிலோட எங்களுக்கு மதுரை மதுரை இந்த இடம் தெரியல சரியா, அங்கே இறக்க போயிட்டு இருந்தாண்ணா. நம்ம நாமக்கல்லேருந்து திருச்சி ரோடு இப்படி போகல உள்ள அதில் போச்சுல மேய்க்கநாயக்கம்பட்டியில் வச்சு மழை மழை பெய்துருந்தா இது ஒரு பிரேக் அடிச்சிருக்காரு, ரைட் சைடு இழுத்துருக்கு.
ம் ம் ம். ஆ. ஆ.
முன்ன ஃப்ரண்டில் அந்த ஃபுட்பாத்தில் ஏற்றி வண்டி அப்சைட் ஆகிட்டு பார்த்துருங்க.
ஐயோ. ஆ.
இந்த அப்சைட் ஆகி இப்போ நேற்று வேறு அதுக்கு பைப்பெல்லாம் வேறு ஒரு வண்டியில் ஏற்றி கம்பெனி அனுப்பிட்டோம்.
ஆ. ஆ.
இப்போ இதை நேற்று வண்டி கிரேன் வச்சு தூக்கி இருந்து கிரேன் வச்சு தூக்கி வண்டியெல்லாம் அப்புறப்படுத்தி ஒதுக்கி விட்டுருக்கு.
ஆ.
அது இப்போ ஒரு டயர் வெடிச்சிட்டு பேக்கில் உள்ள யூ கிளாம்பெல்லாம் பிடுங்கி ஜாயிண்டெல்லாம் உருவி வண்டி இதாகிட்டு இப்போ கிரேன் வச்சு தூக்கிட்டு ஒதுக்கி விட்டுருக்கு.
ஆ. ஆ. ஆ.
அதான் நீ இவ்வளோத்தையும் சாந்தனா போட்டு ரெடி பண்ணி அங்கே நம்ம எங்களுக்கு திருநெல்வேலி இல்லையா,
சரி. ஆ.
திருநெல்வேலி அந்த இதுக்கு கொண்டு விடணும்னு பார்த்துருங்க. ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமாண்ணா? இது சாந்துக்கு இது மட்டும் என்கிட்ட இப்போ சுத்தமாக காசு இல்லை.
ஆ.
அதனால நான் என்கிட்ட இந்த ஒர்க்ஷாப் அண்ணன் தான் நம்பர் இருந்தது, அண்ணனுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு நம்பர் இருந்தவ.
ஆ.
அடுத்து என்ன அந்த அண்ணன் தான் உங்கள் நம்பர் இருந்தவ.
ம்.
நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்க, நீங்கள் வாட்ஸ்அப்பில் அந்த ஃபோட்டோ போட்டு விடுங்க அப்படின்னு. அதான் இப்போ அந்த யூக்லாம்போ அந்த ஜாயிண்டெல்லாம் உருவி அந்த இது சாந்து வாங்கி இங்கேருந்து எனக்கு வண்டி டோஸ் பண்ணி கொண்டு போண்டா, அது நான் ரொம்ப ரூபா ஆகும் உனக்கு.
ம். ஆ.
அந்த யூக்லாம்பும் ஜாயிண்டில் நான் மாட்டி எடுத்து வண்டி ரன்னிங் கண்டிஷன் ஆக்கி தரேன், நீ நேராக ஓட்டிகிட்டே போயிரு எங்கள் திருநெல்வேலிக்கு.
ஆ. ம்.
எங்கள் திருநெல்வேலி போகிற டீசலுக்கும் அந்த ஒர்க் ஷாப்பில் இருந்த செலவுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று பார்த்து ரெடி பண்ண முடியுமாண்ணா? ஒரு ஹெல்ப்பு.
ம். ஓகே, நான் ஒரு முயற்சி பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து இப்போ மதுரைக்கு போகிறதுக்கு எதுக்கு இந்த பக்கம் போனீங்க? திருச்சி பக்கம்?
இங்கே நாமக்கல்லில் டெலிவரி இருந்தில்லண்ணா எங்களுக்கு.
ஓ, நாமக்கல் டெலிவரி கொடுத்துட்டீங்களா?
ரெண்டு அது இறக்கிட்டோம். அது இறக்கிட்டு தான் என்ன கொண்டு நான் அங்கே பிரச்சனை ஆச்சு. நான் ஓனரு.
ஆ.
நான் பிரச்சனைனா அங்கே போயிட்டேன். நான் பஸ் 3 நாளுக்கு முன்னே அங்கே போயிட்டேன். அடுத்து அதே lorry வண்டியில தான் வந்தோமா, ஈச்சர் வண்டி.
ஆ. ஆ.
அதில் தான் வண்டியில் வந்துட்டு இருந்தேன்.
ஆ.
வந்து லாஸ்ட்டு இதில் வந்து இறங்கினேன். அது நாமக்கல்ல லோடு இறக்கிட்டு தார்ப்பாலம் போட்டு பாயெல்லாம் கயரெல்லாம் கட்டி கொடுத்துட்டு நான் அதில் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நான் ஊருக்கு பஸ் ஏறலான்னா பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறேன்.
ஆ. ஆ.
இங்கே அதுக்கிடையில் வண்டி இப்படி ஆகி போச்சு. மழையா, அதெல்லாம் நேற்று நைட்டு ஃபுல்லாக அங்கே தான் இருந்துச்சோம்.
ஆ.
இங்கே நைட்டு அப்போ கிரெயினில் வச்சு தூக்கியாச்சு. இப்போ என்கிட்ட 400 ரூபா இருக்குது.
ஓப்பா.
அதெல்லாம் அந்த ஒர்க் ஷாப் அண்ணன் எப்படி சொன்னார், இப்படி அசோசியேஷனில் உண்டு கேளுங்க, உங்களுக்கு ஊருக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆ. இப்போ வண்டி இப்போ எடுத்து பட்டறையில் நிற்குதா?
ஆமாம், எடுத்து நம்ம இதில் நிற்க பார்த்துடுங்க. அந்த பட்டறை பக்கத்தில் தூக்கி சைடில் விட்டு இனி யூக்லாம்பு ஜாயிண்டில் உரி வச்சா அதெல்லாம் சரி பண்ணி ஒரு பெட்டா ஒரு
இப்போ இந்த பட்டறை இப்போ எங்கே நாமக்கல்ல இருக்காங்கன்னா எங்கே இருக்கு?
நாமக்கு அந்த அண்ணன்ட்ட கொடுக்கட்டா? எனக்கு எங்கள் அட்ரஸ் சரியா தெரியலண்ணா.
கொடுங்க. ஆ, கொடுங்க.
அண்ணா அந்த அட்ரஸ் அந்த அண்ணன்ட்ட கேளுங்கண்ணா. அது யாரோ நம்பர் தந்தாவ இதில் பேசுகிறேன், பேசுங்க. இது யாரோ?
ஹலோ
ஆ, ஹலோ அண்ணா, இப்போ எங்கே இருக்காருண்ணா இவர்?
அண்ணா சொல்லுங்கள்.
இப்போ எங்கே இருக்கார் இவர்?
அண்ணா இப்போ ஒரு நாமக்கல் இருக்காருண்ணா, ஒர்க் ஷாப் வந்திருக்காப்படி.
ஆ, எங்கே எந்த ரோட்டில் இருக்குங்கண்ணா ஒர்க் ஷாப்பு?
அண்ணா இது திருச்சி ரோடுங்கண்ணா, திருச்சி ரோடு, நாமக்கல்லேருந்து திருச்சி ரோடுங்கண்ணா.
ஆ.
நாமக்கல்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர்ண்ணா, மேக்கலாங்கம்பட்டி.
ஓ, மேக்கல் நாக்கி அங்கே வண்டி அப்செட் ஆன இடத்துல தான் இருக்காரா அங்கேயே?
ஆ ஆமாண்ணா, அப்சர் ஆன இடத்துக்கு அவர் நேற்று வந்துட்டாருண்ணா. இப்போ வந்து அவர் நான் ஜாமான் வாங்குறதுக்கு கூட்டிகிட்டு வந்தேண்ணா.
சரி சரி, இப்போ நாமக்கல்ல இருக்கீங்க.
ஆ ஆமாண்ணா, நாமக்கல்ல இருக்கேங்கண்ணா.
Okay okay. ரொம்ப வண்டி என்ன கண்டிஷன்ண்ணா வண்டி இப்போ?
அண்ணா வண்டி இது கட்டெல்லாம் பிடிங்கிச்சுன்னா மெயின் லிப்பு எல்லாம் இது சைக்கிள்லாம் கட் ஆயிடுச்சுண்ணா. கட்டெல்லாம் இறக்கி சென்டர் போட்டு மாற்றணும், ரெண்டு கட்டுமே இறக்கி தாங்க ஆகணும்.
ஆ. ஆ.
ஜாயிண்ட் எல்லாம் ஊறிடுச்சுங்க. இது நம்ம ஏர் டியூப் எல்லாம் கட் ஆயிடுச்சுங்க.
ஆ.
வேக்கம் டியூப் எல்லாம் கட் ஆயிடுச்சு.
ம்.
எல்லாம் இது பாடியெல்லாம் மாற்றி ஆகிற கண்டிஷன் தானே இருக்குங்க. இப்போ வண்டி ரன்னிங் கண்டிஷனாக கட்டு எல்லாம் இது பண்ணி தாங்கண்ணா ஆகணும்.
ஓ, இது ஆ ஆ.
ஆ ஏர் டியூப் லைன்லாம் கொஞ்சம் எல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சுங்கண்ணா.
ஓ, இப்போ டிரைவரு?
ஆமாங்கண்ணா. அண்ணா டிரைவரு அங்கே இது எங்கண்ணா போயிட்டார் டிரைவர்? அந்த பைப் லோடு இறக்குறதுக்கு போயிட்டாருங்கண்ணா டிரைவர், வேறு வண்டியில் ஷிஃப்டிங் பண்ணியிருக்காங்க.
ஓ, இது என்ன வண்டிண்ணா இது?
அது அண்ணா இது வந்து இதுங்கண்ணா, ஈச்சருங்கண்ணா.
ஈச்சரு. ஆ.
ஈச்சர் இதுண்ணா 20 அடிங்கண்ணா.
ஆ.
BS6 தாங்கண்ணா எடுத்து நான் 50 நாள் தான் ஆகுதுங்கிறாரு.
ஐயோ, 50 நாள் தான் ஆகுதா?
ஆமாம் ஆமாண்ணா, 50 நாள் தாங்கண்ணா ஆகுது BS6ங்கண்ணா.
ஆ.
ஆ, இன்னும் 2 மாதம் கூட ஆகலை அப்படிங்கிற அப்படின்னா 2 மாதம் ஆயிடுச்சுங்களாம்மா.
ஓ எப்பா. ம்.
ஆமாண்ணா, ஏற்கனவே டும்கூர்லேயே இதை இப்போ டும்கூரில் இதாகி தான் 3 நாளாக நின்றுச்சுங்களாம்மா வண்டி.
ஆ.
அங்கே இதாகி இப்போ 55 ரூபா அங்கே செலவாயிடுச்சுங்கண்ணா.
ஆ.
இன்னும் ரொம்ப இதாக இருக்காருண்ணா. பார்க்கையிலே நேரத்தில் அழுதுட்டாருங்கண்ணா. எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சுங்க. ஆமாங்கண்ணா.
ம்.
இப்போ ஜாமானா இப்போ ஆட்டோ வாடகை, இது மெக்கானிக், இது நம்மளை
ஆ. இல்லை, இப்போ வண்டி வாங்கி ரெண்டாவது மாசமே பணம் இல்லைன்னாருன்னா இங்க எப்படி நான் அதெல்லாம் ஓட்டி டியூ கட்டுவாரு?
எல்லாம் மேலும் மேலும் அடி ரொம்ப அடிங்கண்ணா. இப்போயே இப்போ அங்கேயே 60 ரூபா கிட்ட செலவு பண்ணிட்டு வந்துட்டேங்கிறாருண்ணா.
ம்.
மேலும் மேலும் அடிங்கண்ணா. புது வண்டிங்கண்ணா, ஏதோ ஓடி இருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்கண்ணா. ஏதோ ஏதோ ஒரு 6 மாதம் 7 மாதம் ஓடி இருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ம். ம். ம்.
இப்போ ரன்னிங் விட்டு இது என்ன பண்ண என்ன தானே பண்ணுவார், உங்களுக்கு தெரியாது இல்லைங்களா?
அதான் அதான் அதான். இப்போ இவரு டிரைவராங்கண்ணா, இப்போ இவர் வண்டி ஓட்டுவாரா?
ஆ, ஆனால் இவர் வந்து வண்டி ஓனருங்கண்ணா.
இல்லை, அதான் இப்போ இவர்
நீங்கள் வண்டி ஓட்டுவீங்களா? ஆ, வண்டி ஓட்டுவாருங்கண்ணா. இப்போ இவர் போகிறது இல்லைங்கண்ணா, இவர் வேறு ஏதோ வேலை செய்வாராட்டண்ணா, ஏதோ கூலி வேலை செய்வாராட்டம். வண்டி வாங்கலான்னு ஆசைப்பட்டு வண்டி வாங்கியிருக்காருண்ணா.
கூலி வேலை செய்கிறாரா?
ஆமாம் ஆமாண்ணா. என்ன வேலைண்ணா செய்றீங்க? ஒன்லி லோக்கல் ஓட்டியிருக்காருங்களாண்ணா. டிரைவர் தானாம்ண்ணா, லோக்கலில் ஓட்டியிருக்காராம். tata ஏசி இது மாதிரி ஓட்டியிருக்காருங்களாம்மா.
ஓ.
ஆ, tata ஏசி இது ஓட்டியிருக்காருங்க. லைன் வண்டி வாங்கலான்னு ஆசைப்பட்டு லைன் வண்டி வாங்கியிருக்காருங்க.
ம். ஆ.
ஆமாங்கண்ணா.
சரி, அவர்கிட்ட கொடுங்க. ம்.
ஆ சரி.
ஆனால்
ஆனால் இப்போ வண்டி வாங்கி ரெண்டாவது மாசமே இந்த நிலைமைனா எப்படி நீங்கள் இது பேக்ரவுண்ட் இல்லாமல் எப்படி நீங்கள் வண்டி வாங்குறீங்க?
ஆசைப்பட்டு வாங்கினேண்ணா. எனக்கு என்ன வழி தெரியல, நான் என்ன செய்யறது? அது ஒரு ஆசை, புது ஒரு வண்டி.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய ரிஸ்க்குன்னா இந்த வண்டி lorry தொழில் எவ்வளோ தூரம் நாங்கள் பேசுகிறோம்.
ம் ம்
ரெண்டாவது மாசமே இப்போ இவ்வளோ பெரிய இதில் இது பண்ணிட்டு பணம் இல்லைன்ட்டு நிற்கிறீங்க.
என்ன சரி, நான் ஒரு ஆசைப்பட்டேன்.
இதுக்கு இப்போ என்ன வயசு என்ன இப்போ உங்களுக்கு?
40 வயசு ஆகுதுண்ணா.
இப்போ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் ஊரில் டிரைவர், நான் ஒரு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன்.
என்ன வண்டி அது?
நிசான்ண்ணா, நிசான்.
நிசான்னா சின்ன வண்டியா அது?
ஆமாண்ணா,
அங்கே லோக்கல்லே ஓடுறதா?
ஊர் உள்ளே லோக்கலில் தான் நிசான் வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன். நான் அந்த பாறையிலேருந்து ஜல்லி மண் அடிச்சுட்டு அப்படியே கிடப்பேன்.
அது உங்கள் வண்டியா இல்லை வண்டி டிரைவராக ஓடுறீங்களா?
நான் டிரைவர் ஓடியண்ணா. அப்போ தான்
அதில் எவ்வளோ மாதம் கிடைக்கும் உங்களுக்கு?
எனக்கு அதில் டெய்லி ஒரு நாள் 600 சம்பளம், சில நாள் 800 கிடைக்கும்.
ஆ. ஆ.
சும்மா 600 ரூபாய்க்கு கிடைக்கும்ண்ணா.
சரி அப்போ எனக்கா 2 பிள்ளைய குழந்தை 2 பொம்பளை பிள்ளைண்ணா. சரி அப்போ ஒரு வண்டி எடுத்து
இந்த வண்டிக்கு எவ்வளோ நான் முதலீடு போட்டீங்க இந்த வண்டிக்கு?
இதுக்கு அவன் மொத்தத்தில் எவ்வளோ ஆச்சு? 4 லட்ச ரூபா ஆயிட்டுண்ணா.
4 லட்ச ரூபா கையிலேருந்து போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
எவ்வளோ டியூ வருது?
இது 52,000 ரூபா வருதுண்ணா.
52,000 ரூபா.
ம்.
இப்போ எத்தனை ஒரு டியூ தான் கட்டிருக்கீங்களா, ரெண்டு கட்டியிருக்கீங்களா?
ரெண்டு டியூ கட்டியிருக்கு பார்த்துருங்க.
அது வண்டி ஓடிச்சா இல்லை நீங்கள் கையிலேருந்து போட்டிங்களா?
கையில் தானே போட்டுருந்தேன். ஒரு மொதல் மாதம் இது வண்டி எடுத்து அந்த சைடில் ஹைடெக் பாடி ஆக்கணும்னு சொல்லிட்டு அதே ஒரு 10 நாள்கிட்ட ஒர்க் ஷாப்லன்ட்டா அதுக்கப்புறம் 2 ட்ரிப்பு ஓடிச்சு.
ஆ
நான் ஒரு 18,000 ரூபா தந்தார் டிரைவர். அடுத்தது பாக்கி உள்ளதெல்லாம் நான் குழுவிலேருந்து எடுத்தானே கட்டினேன்.
ஆ
இந்த கழிஞ்ச மாதம் மழை இல்லை, நல்ல மழை.
ஆ
மழைனால வண்டி கொஞ்சம் லோடு போகலன்னு சொல்லிட்டு கழிஞ்ச மாதமும் நகையை அடை வச்சு கட்டினாண்ணா. சரி இந்த மாதமா இன்னும் பரவாயில்ல ஓடி கட்டலான்னு ஒரு நம்பிக்கை இருந்து, ஆனால் அந்த லாங்கு போனாரா, சரி ஓடி கட்டலான்னு அந்த இது நம்பிக்கை இருந்து சரி கஷ்டப்பட்டு முன்னேறலாமே நம்ம அப்படின்னு ஒரு ஆசையில தான் செய்தாண்ணா.
ம் ஆ.
அது கடவுள் இப்படி ஆக்கிட்டாருன்னு எனக்கு சங்கடமாக இருக்குண்ணா. என்ன செய்யணும்?
இப்போ உங்களுக்கு லைன் ஓட்ட தெரியாதா உங்களுக்கு?
அதான் இல்லைண்ணா. இது டிரைவரை நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள ஆள் தானே, பிரச்சனை நல்ல ஆள். அவர் 22 வருஷமா லைனில் ஓடின ஆள் தான்.
ஆ.
அந்த ஆள் தான். சரி
இல்லை, இப்போ அந்த ஆள் தான் போய் கமுத்தி விட்டுருக்காருல்ல. இப்போ உங்களுக்கு அங்கே ஒரு பிரச்சனை, தும்கூரில் ஒரு பிரச்சனை.
ம்.
ஆ,
அது எனக்கு தான் என்ன செய்யணும். அவர் தானா நல்ல ஆள் தாண்ணா.
எனக்கு உண்மையாலுமே தலையே சுத்துது இது. அதாவது இப்போ இது எப்படி நீங்கள் வந்து இந்த வண்டி டோட்டலாக டியூ முடிச்சு 52,000 ரூபாய் மாதம். இப்போ 2 மாதத்துக்கும் நகை அடமானம் வச்சும் குழுவில் கடன் வாங்கி டியூ கட்டியிருக்கிறீங்க.
ம். ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஏன்னா
எனக்கு தான் இல்லைண்ணா, நான் வந்து சரி கஷ்டப்பட்டு எப்படியா நம்ம இது ஏதாச்சும் இதாக்கலாம்னு நினச்சேன்.
இல்லை, அதாவது இப்போ உங்களுக்கு லைன் ஓட்டி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் எடுக்கலாம். டிரைவரை நம்பி நீங்கள் எப்படி நீங்கள் வண்டி போட்டு அனுப்பி விட்டுட்டு, நீங்கள் லைன் ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் தாராளமாக கூட வண்டி எடுக்கலாம்.
ம்
உங்களுக்கு லைன் ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, லோக்கலில் ஓட்டுற நீங்கள் எடுத்து லைனில் வண்டியை போட்டுவிட்டு.
ம் ம் ம். சரி, அதான் திருநெல்வேலி அந்த ஷோரூமு அங்கே தான் எடுத்திருந்து இப்போ இன்சூரன்ஸ் அங்கே கொண்டு வந்துடுன்னு சொல்லியிருந்தேண்ணா. அது வேறு எனக்கு ரன்னிங் கண்டிஷன் ஆகவே இல்லை. ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. என்ன அங்கே இந்த வாடகை ரூபாய் விட தான் ஏதாச்சும் அங்கேயும் எங்களுக்கு ஜோச்சில் ஆகிட்டு பற்றல.
ஆ ஆ
இங்கேயும் இந்த வண்டியில் லோடை என்ன ஒரு லோடில் ஏற்றி அதுக்கு 10,000 வாடகை கொடுத்து 5,000 ரூபா ஏற்ற கொடுத்து 12,000 ரூபா கிரெயினுக்கு அப்படி இல்லை மாட்டேன் ஏகப்பட்ட ஆகிட்டேண்ணா.
ம் ம் ம்
எனக்கு ஊருக்கு கொண்டு போகிற மட்டும் ஏதாவது ஹெல்ப்பு நான் கிட்ட ஏதாவது இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி பாக்கி ஊரில் போய் ஏதாவது நான் ஹெல்ப்பு ஏதாவது பார்த்து பண்ணிடுவேண்ணா.
ரைட்ண்ணா, சரி கொஞ்சம் பொறுங்க.
நீங்கள் இந்த ஊருக்கு கொண்டு போகிற மட்டும் ஏதாவது ஒரு தம்பி ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. சரியா? அதான் வண்டி மொத்தத்தில் டேமேஜ் எனக்கு ஊருக்கு வர மாட்டேன்.
ரைட்ண்ணா, ஓகே
சரியாண்ணா?
ஓகே ஓகே, கொஞ்சம் பொறுங்க. ஆ ம் ம் ஓகே.
திருநெல்வேலி ஷோரூமா. சரி, thanks அண்ணா.
ஆ
இல்லை இல்லை அண்ணா, புரியுது அண்ணா சொல்லுவது. நானும் ஊரில் எவ்வளோ கேட்டு பார்த்தேன். ஏன்னா அங்கேயும் கொஞ்சம் ரூபா தீர்ந்து போச்சு பார்த்தீங்களா.
ஆ
அப்போ தான் நிறைய அதுலேயே 10-30 ரூபாய் கடன் வாங்கிட்டேன் இருக்கேன் எல்லாத்தையும்.
ம் ம் எனக்கு எனக்கு ஏன்னா என்னன்னா உண்மையாலுமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ள வந்து வந்து மாட்டிக்கிறாங்க.
அப்போ நீ ம்
நிறைய விஷயங்கள் நாங்கள் இதில் பேசியிருக்கோம். இப்போ நம்மளால பேக்ரவுண்ட் இல்லாத போன லைவ்லாம் பாருங்க, பேக்ரவுண்ட் இல்லாத அந்த தொழிலுக்கு வரக்கூடாதுண்ணா.
ம்
எவ்வளவோ பார்க்குறோம் டெய்லி.
கண்டிப்பாண்ணா. அது அதான் அதான் கண்டிப்பாக நீங்கள் சொன்னது இப்போ என்ன.
இப்போ எங்களுக்கு உண்மையாலுமே ஒவ்வொன்றா மன உளைச்சல் ஆகுது. எல்லா பிரச்சனையும் நம்ம மண்டையில கேட்டு கேட்டு மன உளைச்சல் ஆயிடுது.
ம்
இப்போ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பிரச்சனை. ஒரு வண்டி இப்போ இதே மாதிரி தான் ஒரு வருஷம் எடுத்து வண்டி ஓட்ட முடியாம கண்டினியூக்கு இன்னொருத்தர் கொடுத்துருக்காரு. அவர் ஒரு வருஷம் டியூவை கட்டிட்டு இப்போ கட்ட முடியல.
ம்
ஃபைனான்ஸ்காரன் இங்கே வந்து நிற்கிறான். அவர் ஃபோனே எடுக்கல, அவர் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆயிட்டாரு.
சரி சரி சரி. ம்
இப்போ அவங்க கிட்ட பேசி இப்போ மறுபடியும் இப்பதான் ஒரு 39,000 போட்டு ஒரு டியூ கட்டுறாரு.
ம்
வண்டி நடத்துறதுக்கு கெப்பாசிட்டி வேணும்னா இல்லாமலாம் அந்த தொழிலுக்கே வரக்கூடாது. ஏதோ ஆசைப்பட்டு போய் இப்போ ரெண்டு பேர், இப்போ ஒருத்தர் புது வண்டி வாங்குறாரு, அவரால் முடியாம இன்னொருத்தர் கொடுக்குறாரு, இவரு நான் வாங்கி கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு இவராலையும் கட்ட முடியல.
ம் ம்
இப்போ கடைசியா ஃபைனான்ஸ்காரன் போட்டு பிடிச்சி தூக்கி அந்த வண்டி போட்டு 15 நாளா உள்ள வச்சு அந்த வண்டியை எடுத்து இப்போ வேற ஏதாவது என்ஜின் ப்ராப்ளம்னு வருது, நான் இது இவ்வளோ செலவு பண்றேன்னான்னு சொல்லிட்டு அவரு அழுகுறாரு.
ஐயோ
எல்லாம் இந்த தொழில் விளையாட்டு இல்லைண்ணா, இந்த தொழில் விளையாட்டு இல்லை.
இல்லை விளையாட்டு நம்ம தொழிலுக்கு நமக்குன்னு ஒரு தொழில் இருக்குன்னு தான் பண்ணது. ஆனால் அது இப்படி வரணும்னு நம்ம
இல்ல பாருங்க, 2 மாசம் முடியல உங்களுக்கு இப்ப இந்த பிரச்சனை.
ம் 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 ம்
எப்படி நீங்க இன்னும் கிட்டத்தட்ட 5 வருஷம் கட்டணும் இல்லையா?
ஆமாண்ணா.
யோசிச்சு பாருங்க.
ம் அதனால தான் எப்படியாவது இப்போ நானும் அங்கே ஊரில் வண்டி ஓட்டணும், அந்த பைசா ஆச்சு, இதில் ஓடிய பைசா ஆச்சு. சரி நமக்குன்னு ஒரு வண்டி இருக்கா இல்லையா, தொழில் இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இதுக்கு தான் செய்தேண்ணா.
ம் நான் உங்க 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 என்ன கோவம்னா, உங்களுக்கு லைன் ஓட்டுனா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
எல்லாமே
இல்ல.
இல்லை இல்லை. ஆ
நீங்க வந்து எடுத்து ஓட்டணும். இந்த வண்டியெல்லாம் டியூ கட்டின மாதிரி இருந்தா நீங்க எடுத்து ஓட்டணும். உங்களுக்கே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா நீங்க ஏன் அந்த வண்டியை போடுறீங்க? பணம் அவ்வளவு பணம் வச்சிருக்கீங்களா?
தப்பு தாண்ணா. இல்லைண்ணா அது அதுக்குள்ள இது இல்லைண்ணா அப்படி.
அப்போ அதான் நான், அதாவது தொழில் இது வந்து தொழிலா நீங்க பார்க்கணும், விளையாட்டு சமாச்சாரம் இல்லை.
ம் இல்லை கண்டிப்பாக.
நீங்க பணம் மட்டும் ஒரு 4 லட்ச ரூபா சேர்த்து இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 லட்ச ரூபாய்க்கே அதை இதே அடமானம் வைக்கிறது, அந்த வண்டி போடும் போதே அங்கங்க கடன் வாங்கிடுறது. அப்புறம் மறுபடியும் வண்டிக்கு ஏதாவது பிரச்சனைனா என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு ஒரு வண்டி புது வண்டி எடுத்து டியூ கட்டுறதுலாம் ரொம்ப ரிஸ்க். இதுக்கு எவ்வளவு டியூ சொன்னீங்க?
50,600 அண்ணா.
50,000 ரூபாய். சாதாரணமா இன்னைக்கெல்லாம் வந்து ஓட்டி கட்ட முடியும்னு நினைக்கிறீங்களா? 50,000 ரூபாய் நீங்களே இந்த வண்டியில ஓட்டினாதான் ஒரு 20,000 25,000 உங்களுக்கு படிக்காசு வருதா? வண்டியில ஒரு 20,000 50,000 ரூபாய் கட்டலாம். நீங்க டிரைவர் போட்டுட்டு ஓட்டுனீங்கன்னு நினைச்சீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப கட்டவே முடியாது.
ம்
என்ன கணக்கு போட்டு வண்டி எடுத்தீங்கன்னு எனக்கு தெரியல.
அதாண்ணா என்னதோ எப்படி இதாகி போச்சுண்ணா எனக்கு. அதான் என்ன சொல்ல.
இல்ல அதாவது இப்ப நீங்களே வேதனை எனக்கு சொல்றதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஆமாம் ஆமாம். இல்லை அண்ணன் சொல்லுங்க எனக்கு புரியுது அண்ணா.
என்னன்னா
எப்படியோ அதான் நான் நமக்குன்னு நான் என்ன தெரியுமா யோசிச்சேண்ணா.
இப்போ ஆனா இப்ப நீங்க உங்க ஒரு வண்டி பிரச்சனை எனக்கு பாத்தீங்கன்னா தொடர்ந்து வரும்.
ம் ம்.
என்னால் கேட்டு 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 ஐயோ நம்மளால ஒரு சில டைம் ஃபோனே அட்டன் பண்ண மாட்டோம்.
ஐயய்யோ! ஆ.
இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை பிஸியாகவே இருக்கணும் பார்த்தீங்களா?
ம்.
லைனாக நம்பர் போட்டு எழுதி வச்சு ஒவ்வொருத்தருக்கா பேசிகிட்டு இருக்கிறோம் பிரச்சனை.
அண்ணா வணக்கண்ணா. வண்டி எனக்கு வண்டி தான் இது. வண்டி அப்செட் ஆகிட்டு பார்த்துருங்கண்ணா. வேறு வெளியில் அதனால் உங்கள்கிட்ட ஒரு ஹெல்ப்பு கேட்கேன். என்னாச்சுன்னா அங்கே பார்த்துருங்க எல்லாம் இதான் டேமேஜ் இப்படி ஆகிட்டு. ஏற்கனவே ஒரு தும்கூரில் வச்சேன். இதே போல் ஒரு கார்காரன் கொண்டு விட்டு நான் பார்த்துருக்கேன் ஒரு 3 நாள் முன்னாடி. அதிலே ஒரு 56,000 ரூபா என்கிட்ட செலவாயிட்டு. அது நம்ம மேலே தப்பு இல்லை, அவங்கள தப்பு இருந்தாலும் எனக்கு இந்த வாடகை ரூபா 2000 ரூபாயில் ஒரு 56,000 மேலே செலவாயிட்டு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்தேன். இதை கொண்டு இறக்குது மதுரையில் இறக்கணும் நான் லோடு. இது வார வழியில் மழை. இது திருச்சி ரோட்டில் வரும்போது இது பைபாஸில் மேக்கநாயக்கம்பட்டி இடத்துல இதில் வண்டி அப்செட் ஆகிட்டு மறுபடியும் இதே போல் பிரேக் அடிச்சு ஃபுட்பாத்தில் இழுத்து அதை வெடிச்சிட்டு வண்டி மறைச்சிட்டு நான் இனி இப்போ தான் ரன்னிங் கண்டிஷன் ஆக்கி எனக்கு ஊர் வந்து நாகர்கோவில்னா நாகர்கோவிலுக்கு இது கம்பெனிக்கு கொண்டு கொடுக்கணும். இதை வேலை பார்க்க கொடுக்க எனக்கு ஊருக்கு போகிறக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. வேறு வழி இல்லை, என்கிட்ட ஒரு பைசா இல்லை. சாப்பிட கூட கஷ்டமாக தான் இருக்குது. அதான் எனக்கு முடிஞ்ச அளவில் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. எனக்கு ஊருக்கு போகிறதுக்கு ஒரு இந்த வண்டியை கொண்டு கம்பெனியில் ஒப்படைக்கணும். ஊருக்கு போகிறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. என்கிட்ட ஒரு ரூபாயும் கையில் இல்லை. உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. எனக்கு ரொம்ப இதாட்டு நான் கேட்கேன். அதுலேயும் அதாவது சொன்னோம்ல, இதுக்கு நீ ஊருக்கு கொண்டு போகணும். எனக்கு ஊருக்கு கொண்டு போகிறதுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க. இந்த பற்றில இதுக்கு கிரெயினில் தூக்கி மாற்றிட்டோம். கிரெயினுக்கும் இந்த இது லோடு வேறு வண்டியில் மாற்றி ஏற்றி விட்டதை மட்டும் என் கையில் இந்த காசெல்லாம் சுத்தமாக தீர்ந்து அதுக்கே நிறைய ரூபா 26,000 ரூபா ஆயிடுச்சு. லோடு மேனு கிரெயினில் சேர்த்து எனக்கு அதில் கட்டெல்லாம் பிரிஞ்சுட்டு வந்துருங்க. கட்டம் கட்டி இதை ஒன்று ஜாயிண்ட்டெல்லாம் உருவிட்டு அது கிளியர் பண்ணி நான் ஊர் நாகர்கோவில் தான் ஊர் திருநெல்வேலி கம்பெனி கொண்டு போனேன்னா அது வரை எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை. இதே 10-20 ரூபா மெக்கானிக்கல் சொன்னார், 10-20 ரூபா ஆகும். ஏன்னா ஜாயிண்ட்லாம் கட்டெல்லாம் சரி பண்ணதுக்கு அதுக்கு டீசல் கூட என்கிட்ட காசு இல்லை. சரி ஏதாவது நான் பார்ப்பேன். ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. எப்படியாவது இல்லை முடிஞ்ச அளவில் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. நன்றிண்ணா.